மத்திய கிழக்கில் தீவிரமடைந்து வரும் பதற்றங்களால் ஏற்கனவே மிகுந்த நெருக்கடியிலிருந்து மீட்சியடைந்து வரும் இலங்கையின் பொருளாதாரம் வெகுவாக பாதிக்கப்படக்கூடும் என பொருளியலாளர் தலால் ரஃபீக் எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில் அதிகரித்து வரும் பதற்ற நிலையை அடுத்து தனது சமூக வலைத்தள பக்கத்தில் அறிக்கையொன்றை வெளியிட்டிருக்கும் அவர்,
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
ஈரான் மீதான இஸ்ரேலின் இராணுவ தாக்குதலை அடுத்து உலக சந்தையில் எண்ணெயின் விலை சுமார் 12% மேல் சடுதியாக உயர்வடைந்துள்ளது. இது வெளியக அழுத்தங்களால் நலிவடைந்த நிலையில் இருக்கும் இலங்கையின் பொருளாதாரத்தின் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தும் என கவலை வெளியிட்டுள்ளார். அத்தோடு இலங்கை எரிபொருள் இறக்குமதிக்காக வருடாந்தம் சுமார் 4.5 பில்லியன் டாலர்களை செலவிடுவதாகவும், தற்போது எண்ணெய் விலையில் ஏற்பட்டிருக்கும் 12% உயர்வினால் வருடாந்த இறக்குமதி செலவு மேலும் 500 மில்லியன் டாலர்களால் அதிகரிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அது மாத்திரமன்றி மத்திய கிழக்கில் நிலவும் பதற்ற நிலை மேலும் தீவிரமடையும் பட்சத்தில் எரிபொருள் விலை பெருமளவால் அதிகரிக்கும் எனவும், அதன் விளைவாக நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பு வீழ்ச்சியடைவதுடன் ரூபாவின் பெறுமதி மீதான அழுத்தங்கள் வலுவடையும் எனவும் தலால் ராஃபிக் தெரிவித்துள்ளார்.